ஹலோ காய்ஸ், வணக்கம், welcome back to nineties comali. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டு. இந்த கண்டென்ட் ஆரம்பிக்கும் போது எனக்கு செம்ம ஃபன்னு, ஒரு காமெடி மக்களை. என்னங்கிறத முழுசு அந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பார்த்துருங்க. மறக்காம ஒரு லைக் அண்ட் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மக்கள் தரமாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு காமெடியான வீடியோ தான். என்ன ஆனால் காமெடி வீடியோ இல்லை, நம்ம மாதிரி ஆட்களுக்கு கொஞ்சம் சீரியஸான வீடியோ தான். இருந்தாலுமே இந்த வீடியோ என்ன ஒரு காமெடின்னு பார்த்தீங்கன்னா, ஏய் ஆறாவது படம் போல இருக்கடா அவங்க. டேய் மூணாவது மேட்சா ஹேக்கர் வந்திருக்கான்டா, மூணாவது மேட்சா இது. அது அதை விட்டுருங்க, அந்த கிராஸ் ஆக் தான் வந்து ரியல் கிராஸ் ஆக். அது அப்புறம் கேளுங்க என்ன கதைன்னா, கண்டினியூஸாக ரேங்க் புஷ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோம். லைவ் செட் பண்ணலான்னு பார்த்தா நம்ம மொபைலுக்கு லைவுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸ் மக்களே, அதனால் லைவ் போட முடியல. சரி லைவ் போட முடியாதனால சரி நம்ம ரேங்க் புஷ் பண்ணலாம் மக்களே வாங்கடா அப்படின்னு நாலு பேர் வந்து ரேங்க் புஷ் பண்ண போனோம். அதான் ஆறு மேட்ச் விளாண்டு ஆறு மேட்சாக ரெண்டு மேட்ச் ஜெயிச்சுட்டோம். மூணாவது மேட்ச் ஹேக்கரு. கிட்டத்தட்ட அந்த ஹேக்கர் நாங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்குள்ளேயே அந்த ஆள் எங்களை போட்டு பாடாப்படுத்திட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நாலு கிலோ எடுத்துகிட்டு அவன் போய் அடிச்சுட்டேன். அதனால் ஸ்க்ரீன் ஷாட்டை எடுக்க முடியல சரிங்களா. அது அந்த நேரம் பார்த்து சுற்றி வந்துச்சு போனேன், ஓடி போச்சு மக்களே. அடுத்த மேட்ச் போனோம். அடுத்த மேட்ச் பார்த்து அடுத்த ஹேக்கர், அடுத்த ஹேக்கர்னு ஒரு லூக்கின்னு ஒரு பொம்பளை ஹேக்கரு. அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. என்னெல்லாம் மேலே வானத்தில் வச்சு புகச்சு தள்ளினாங்க. பயங்கரமான வீடியோ சரிங்களா. நாற்பத்தெட்டு கிலோ மக்களே. நாங்கள் எண்டில் அப்படியே இருக்குது ஸ்க்ரீன் ஃபுல்லாக அப்படியே ரெக்கார்ட் ஸ்கிப் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக தெரியும். ஆனால் இதுலையும் நம்ம ஆளுக்கு சும்மா இல்லையே பூந்து விளையாடுவாங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹேக்கர் வந்தால் நாங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம், குழப்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுலையும் வந்து நாங்கள் பெரிய பிளேயரான்னு சொல்லி இந்த நம்மள மாதிரியே ஒரு வீணா போன ஸ்குவாட் தருவாங்க. அவங்க எங்களை போட்டு அடிக்கிறாங்க. என்ன கூத்துனியா என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஹேக்கர் தான் அவங்களுக்கு தெரியுமான்னு கூட தெரியாது. ஆனால் இவனுக்கு எங்களை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. சரி ரைட்டரா இவங்க ஒரு கிரிக்கையா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் சிரிச்சுக்கிட்டு செம்ம பண்ணு சிரிச்சுக்கிட்டே போனால் இவங்க அடுத்து சரி நம்மளால் என்ன பண்ணுறாங்க, இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, நம்ம ஸ்பேராவும் இவங்க இருக்காங்க. இவங்க முடிஞ்ச அளவுக்கு உழப்பி கிளப்பி பார்த்தாங்க. அது அதுலேயும் நம்ம ஆளுகள் அதுலேயும் விளாண்டானுங்க. ஒரு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் எப்படியாவது அட்லீஸ்ட் ஒரு டாப் த்ரீ டாப் ஃபோராக ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஆடிடுவோம் ஃப்ரெண்டு, அப்போ தான் நம்ம கொஞ்சமாவது ப்ளஸ் ஆகும் அப்படின்ட்டானு. இப்போ ஒன்று கவனிச்சிங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு தடவை நம்ம நாக்காய் டெத் ஆகிட்டானுங்களே ப்ளஸ் எவ்வளோன்னு வந்துடுது. அதான் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் என்ன நடந்தாலும் சரி, என்ன எத்தனை கிலோ எடுத்தாலும் கடைசியில் அதே ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு தான் ஏறுது. இந்த மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்து விட்டானுங்க. எல்லாம் போச்சு ரைட்டு. அது ஒரு செகண்ட் இருந்துட்டு போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆளு கடைசியில் கார் எடுத்துக்கிட்டு சுற்ற ஆரம்பிச்சானுங்க. சுற்ற ஆரம்பிச்சா கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு சரிங்களா. மேட்ச் கரெக்டாக போய்கிட்டு இருந்துச்சு, இப்போ வரைக்கும் கரெக்டாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ வேறு ஒரு நாக்கு ஒரு அருமையாக நாக்கு அடிப்பா, ஒரு ரெண்டு கிலோ அடிப்பா. இப்போ இந்த இடத்துக்கிட்ட தான் ஹேக்கர் இருக்கான் சரிங்களா. இந்த இடத்துல ஹேக்கர் இருக்கு. ஆனால் எங்கள் ஆளுக்கு வந்து சரியாக கவனிக்கல. ஹேக்கர் இங்கே இருக்காங்க சரியாக கவ கவனிக்கல மக்களே. சரி ரைட்டரா நடத்துங்கடா, நான் என்ன நடந்தாலும் சரிடா, நான் அன்னைக்கு இந்த மேட்ச் நான் அவங்க ஹேக்கர் அடிக்க விட மாட்டேன் அப்படின்னு எங்களுக்கு வெறி விட்டுட்டாங்க. எங்க ஆளுக்கு பிரிச்சு புறம் பிரிச்சு அப்படின்னு இவங்க ஒரு ஒரு டேலண்ட் ஆடுறோம்னு சொல்லி ஒரு பேச்சுக்கு ஆடினாங்க. அதுலேயும் ஆடக்கூடாது நம்ம நம்ம ஸ்பேர ஒரு ஒரு நாக்கு அடிச்சான் சரிங்களா. இப்போ என்னன்னா ஜாக் ஜாக்ஸ் பேரோ சிக்கிட்டாப்புல. ஜாக்ஸ் பேரோ ஒரே அடி மண்டை சாட்டு அடிச்சாங்க. அந்த வீடியோ பார்க்க முடியாம போச்சு. அடுத்து நம்ம அபிப்ரோ மிச்சம் இருக்காரு சரியா. ஸ்பேரோ சொல்லி முடிச்சானுல அபிப்ரோ தான் மிச்சம். இங்க பாருங்க அபிப்ரோ முடிச்சிட்டானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதான் எங்களோட மைண்ட் வாய்ஸ், அதை நல்லா கேப்சர் பண்ணுங்க.
ஏய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, கத்தனா டேய் இந்தடா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத. இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதெல்லாம், ஓடாத சொன்னா கேளு. பிச்சு விடுவோம் பிச்சு. பெஸ்ட்.
கொஞ்சம் நேரம் நல்லா மல்லு கட்டினா ஏதோ வீடியோ எடுக்க முடிஞ்சது, அது வேறு விஷயம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அண்ட் லாஸ்ட் ஒரு ஹேக்கர் வந்தான். இதுதான் வந்து தூக்கி போட்டுருச்சு என்ன என்ன தூக்கிடுச்சு மக்களே. அப்படி ஒரு மேட்ரு என்னன்னு முழுசாக கேளுங்க, சரிங்களா? இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹேக்கரோட அந்த ஹேக்கர் வந்து ஃபஸ்ட் நான் அந்த ஐடியை பார்க்க முடியல, விட்டுட்டேன். விட்டுட்டா எனக்கு ஒரு டவுட்டாகவே இருந்தது. ஏன்னா அந்த ஹேக்கர் வந்து வீடியோ ப்ளே பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே மேலே வந்து அந்த லைவ்ல ஸ்பெக்ட் பண்ணும்போது ஓயாமல் ஒரு ஆள் ஸ்பெக்ட் பண்ணிட்டு எமோ எமோஜி போட்டு இருப்பாங்க தெரியுங்களா? ஒரு ரியலைஸ் ஆகும், நான் பார்த்துருப்பேன், யாரோ கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி எமோ அந்த எமோஜி காமிச்சிட்டே இருக்கும். சம்திங் எனக்கு டவுட்டாக இருந்தது. சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, என்ன ஆகணும் அப்படின்னு சரி அவன் ஐடியா எப்படியா எடுத்து போகணும்னு பார்த்து ஐடி எடுக்க முடியல. கடைசியில் அவன் பேரை கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு சொல்லி பேரை கண்டுபிடிச்சிருக்கேன் மக்களே. பேரை கண்டுபிடிச்சி ஐடியை போட்டு பார்த்தா தலைவன் வசமாக மாட்டிக்கிட்டான். ஹெட்ஷாட் ரேட்டில் எண்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலுன்னு அருமையான ஹெட்ஷாட் ரேட்டு. ரைட்டரா தலைவன் சிக்கிட்டான்டா அப்படின்னு இவனை பார்த்துக்கிட்டே இருந்தேன். சரி இதான் இவனை கண்டுபிடிச்சாச்சு, இவன் நம்ம ரியலைஸ் பண்ணி மக்களுக்கு காமிச்சு போடலாம், இவன் ஒரு ஹேக்கர் பையன், இவனை யாரா பார்த்தீங்கன்னா இந்த ஐடியா கொண்டு போட்டு இவனை பேன் பண்ணுங்கடா, இவன் ஐடி தூக்க வழி பண்ணுங்கடான்னு சொல்லி நம்ம பசங்கிட்ட சொல்லலாம்னு நான் ஒரு முடிவு பண்ணியிருந்தேன். இதில் ஒரு ஹைலைட் என்னென்னா, சரி எப்படி அந்த எமோஜி ஓயாமல் காமிச்சது, அந்த அதிகமாக எப்படி ரிப்போர்ட் இல்லாமல் ரிப்போர்ட் இல்லாமல் விளாட்றா அப்படின்னு எனக்கு டவுட்டாகவே இருந்தது. ஆனால் எனக்கு புரியல, அவன் இப்போ வரைக்கும் ரிப்போர்ட் ஆகாமல் ஆடுறாங்கிறது வேறு விஷயம். ஏன்னா அது நீங்கள் லாஸ்ட்டில் எப்படிங்கிறத பார்த்துக்கிறீங்க. சரி இதெல்லாம் ஓகே மக்களே, இது வரைக்கும் ஓகே. அதாவது இவன் ஹேக்கருங்கிறத கண்டுபிடிச்சாச்சு, பார்த்தாச்சு. அதுலேயும் பாருங்களேன், நம்ம அந்த எம்ஐ டூ பிலாம் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு வச்சிருக்கான் ஹெட்ஷாட் ரேட்டு. எக்ஸ்எம்இட்டில் ஒரு நூறு வச்சிருக்கான், பாவியலான்னு இருக்குது, நூறு வச்சிருக்கான். அதை பாருங்க, ஏ எம் ஒன் ஃபோரில் நூறு, ஸ்காரில் நூறு ஹெட்ஷாட் ரேட்டு. மக்களே மனுஷனா இவன். ஏகேல ஒரு எண்பத்தி எட்டு, ஏ ஐயோப்பா, அதெல்லாம் பார்த்தா பயங்கரம் பைத்தியம் முடிச்சிடும். இப்போ பாருங்க ஹைலைட் இதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆள் தான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கா, ஹேக் யூஸ் பண்ணி ரேங்க் புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ரேங்கு ட்ராப் ஆனால் அன்னைக்கு அதே ஞாயிற்றுக்கிழமை மூணு மணிக்கு இவன் லைவ் போடுற மக்களே. இதான் இவனோட யூடியூப் சேனல், சரிங்களா? இதுவரை இப்படி ரிவ்யூவை கொடுத்துட்டேன். எல்லா இவன் வச்சிருக்கிற எல்லா இதுலேயுமே சரி, இவன் வச்சிருக்கிற எல்லா ஷார்ட்ஸ்லையுமே தலைவர் பெரிய ப்ரோ பிளேயர் மாதிரி one versus four one versus four one versus four hacker one versus four hacker அப்படின்னு பெருசாக பில்டப் பண்ணியிருந்தான். ஆனால் உண்மையிலேயே ஹேக் யூஸ் பண்ணி தான் லைவ் முதற்கொண்டு போட்டுக்கிட்டு இருக்கான். அதே நேரத்தில் ஹேக்கர் சேல் பண்ணிட்டு இருக்கான் மக்களே. எனக்கு இதை பார்க்குறப்போ என்னடா சொல்கிறீங்க, உண்மைதான் இது அப்படின்னு நானே ஒரு செகண்ட் ஷாக் ஆகிட்டேன். இந்த இடத்துல நீங்கள் இருந்தால் என்ன பண்ணுவீங்கிறத இவனை பண்ணிக்கிறீங்க, சரிங்களா?
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
இதை நான் காமிக்கணும்னு நினச்சேன், காமிச்சிட்டேன். அதுக்கு அதுக்கு இவனை என்ன பண்ணலாமோ அதை நம்மளே பண்ணிடுவோம் மக்களே, சரிங்களா? ஏன்னா இது இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவ்வளோ மோசமாக இருக்கிற பிளேயர்ஸ் வந்து ஏன் இன்னமும் இந்த சேனலை பேன் பண்ணலை, எதுவுமே பண்ணலை, எனக்கு ஒன்றும் புரியலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல மக்களே. சரி ரைட்டு விடுங்க, அது இவ்வளோ தான், வீடியோ எண்டு வந்தாச்சு. பார்த்துக்கிறங்க, மறக்காமல் ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோவுக்கு நெக்ஸ்ட் ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துருவோம் மக்களே. வெயிட் பண்ணுங்கள்.